1000 ரூபா கிடைக்குது. அப்போ ஒரு மாசத்துக்கு 30,000 ஆச்சு. பணமானா கூட உங்க கூட வராது. இந்த தம்பி பேசுறத கொஞ்சம் நல்லா கவனிங்க.
ஸ்கூல் போகும்போதே பஸ்ஸு துடைக்க போனேன். பஸ்ஸு துடைக்க போய் க்ளீன் பண்ணி டெய்லி 300 ரூபா சம்பளம். காசு என் மைண்ட்
எஸ், ஏன்னா ஒரு காலகட்டம் வரும், நம்ம குடும்பம் கஷ்டத்தில் இருக்கு, நம்மளால படிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் யாரோ ஒரு நல்ல புண்ணியம் வந்து சரி ஓகேடா நீ பார்ட் டைம் வேலை பார்த்து கூட படிக்கலாம், உனக்கு வந்து லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்ட் டைம் ஜாப் பார்க்குற அந்த காலகட்டத்தில், ஏன்னா 9th 10th படிக்கும்போது அப்பாவோட கூட வேலை சின்ன சின்னதாக ஹெல்ப் பண்ணும்போது 5 ரூபா 10 ரூபா கொடுக்கும்போது அந்த 5 ரூபா 10 ரூபா கையில் சேரும்போது அதை சின்ன சின்ன உண்டியல போட்டு வைக்கும்போது நம்ம கையில் இன்னும் நிறைய காசு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும்.
உட்காந்தால எனக்கு காசு மாதிரி முறை தோஞ்சி எனக்கு படிப்பு போயிடுச்சு என்னால். ஆனால் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட் வந்து படித்து 13 மாதம் சேலரி போகிறான், நான் நிம்மதியாக ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்கிறான்.
ஆனால் அதுவே வெளியே வரும்போது 12th முடிச்சாச்சு, இன்ஜினியரிங் படிக்கணும், படிக்கிற காசு இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு வேலைக்கு சேர்றோம் அப்படின்னா அந்த வேலைக்கு சேர்ற இடத்துல நாம் எப்படி இருக்கோம், ஏன்னா நம்மளுக்கு அமையிற முதலாளிகளை பொறுத்து இருக்குது. அந்த இடத்துல நம்மளை வந்து இத்தினோண்டு வேலை பார்க்கும்போது இவ்வளோ சம்பாதிக்கிற, இவ்வளோ வேலை பாரு, அப்போ உனக்கு எவ்வளோ கிடைக்கும் யோசிச்சு பாரு, படித்தாதான் இல்லாமல் படிக்காம அவன் நிறைய சம்பாதிக்கிறான். அதாவது என்ன சொல்கிறது, சிம்பிளாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு இந்த சிட்டி பஸ்ஸில் வந்து ஆள் பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா, கத்தி கத்தி ஆள் பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா மணிக்கு 10 ஆள் சேர்த்தாலும் 500 ரூபா, ஜஸ்ட் ஒரு மணி நேரத்தில் 500 ரூபா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி எம்எல்எம் மாதிரி 2 பேர் சேர்த்து விட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் உனக்கு 1000 ரூபா வரும், அவங்களுக்கு கீழே 2 பேர் சேர்த்தா 2000 வரும், அவங்களுக்கு 2 பேர் சேர்த்தா 4000 வரும். இது வந்து இன்னைக்கு நேரத்து கிடையாது, அந்த ஜென்ரேஷன்லேருந்து பணத்தின் மீதான ஒரு பேராசையை உருவாக்க ஒரு கூட்டம் இருக்குது. உங்களுக்கு அமைகிற முதலாளிகளை பொறுத்து இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் வேலை பார்த்து படிக்கிற காலகட்டத்தில் நான் காலேஜ் விட்டு லேட்டாக வந்தால் கூட ஏ பாலா வந்துட்டான் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் இருக்கும். அன்னைக்குமே நம்ம சுற்றி இருக்க ஜென்ரேஷன்ஸ், நம்ம சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்தவங்களா இருப்பான். ஸோ எங்களோட எல்லாரோட மோட்டிவ்லையும் இருந்தது என்ன அப்படின்னா படிக்கணும், படித்து இந்த கட்டத்துலேருந்து வெளியே வரணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனில் பணத்தை எப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறது, ஏன்னா டக்குன்னு முளைக்கணும். ஒரு விதை விதைச்சா அது வளர லேட் ஆகும், அது தண்ணி, உரம், சூரிய ஒளி நிறைய தேவைப்படுது. ஆனால் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் டக்குன்னு மேலே வரணும், ஒரு ரீல்ஸ் போட்டால் வைரல் ஆகி பெரிய செலிபிரிட்டி ஆகிடணும். ஒரு நாளில் முளைக்கிறது காளான் மட்டும்தாங்க, அடுத்த நாளே அது அழுகி போயிடும். சிம்பிளாக சொல்லுவாங்க, காமராஜர், அதாவது படிக்காத காமராஜர் தான்ப்பா ஸ்கூலே கட்டினாரு, இங்கே படித்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்றா கிடையவே கிடையாது. பட்டறிவால் ஜெயிச்சவங்க நிறைய பேர் அப்படின்வாங்க. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பட்டறிவால் ஜெயிச்சவங்க அவங்களோட கடின உழைப்பால் ஜெயிச்சிருப்பாங்களே தவிர்த்து இந்த மாதிரி அவங்க உழைப்பை பார்க்காம வெறுமனே படிக்காம ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சும்மா ஒரு பேராகிராஃப்க்கு மேடை பேச்சுக்கு கைத்தட்டலுக்கு பேசிட்டு போறவங்கள என்ன சொல்றேன்னு எனக்கு தெரில. நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா படிக்காத காமராஜர் தான் படிப்போட அருமை எல்லாருக்கும் தெரியணும், படிச்சாதான்டா நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ ஸ்கூல்ஸை கட்டிட்டு போனார். ஒருவேளை காமராஜர் இன்னைக்கும் இருந்திருந்தா, ஒருவேளை இன்னொரு எக்ஸ்ட்ரா 15-20 வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்ஜினியரிங் டாக்டரையே ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு இருப்பாரு. இந்த ஜென்ரேஷன்ல அதிகமான இன்ஜினியர்ஸும் அதிகமான டாக்டர்ஸும் அதிகம் நம்ம ஜென்ரேஷன்ல இருந்திருப்பாங்க.
ஏன்னா பணத்தின் மீதான ஆசை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பெருகி போயிடுச்சு. எல்லாருக்குமே சொந்த வீடு வேணும், எல்லாருக்குமே லக்ஸூரியஸ் கார் வேணும். எனக்கு புரியல, லக்ஸூரியஸ் அப்படின்றது நீங்கள் நோயற்ற வாழ்வோட வாழ்கிற ஒரு ஆரோக்கியமான வாழ்வு தான் தவிர, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கணும், கார் இருக்கணும், பெரிய மாடர்ன் பைக் இருக்கணும், நீங்கள் ஒரு பெரிய 2 BHK ஃப்ளோரில் வீட்டில் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனால் அது இந்த ஜென்ரேஷனுக்கு புரியாத காரணம் தான். 12th முடித்தா பார்ட் டைம் ஜாப்பில் சேரும்போது 500 ரூவா கிடைக்கிது, அதே ஃபுல் டைம் பண்ணும்போது 1000 ரூபா கிடைக்குது. அப்போ ஒரு மாதத்துக்கு 30,000 ஆச்சு. 30,000 இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கும் போது, இந்த டிகிரியை நம்ம என்ன விடுறோமோ அந்த டிகிரி அடுத்த 3 வருஷம் கழிச்சு உங்களோட சேர்ந்து படித்து முடித்து ஒருத்தன் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு வலிக்கும், தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. இந்த ஒரே ரீசன் தான் நான் ஆரம்ப காலகட்டத்துலன்னு சொல்கிறேன். நீங்கள் எந்த வேலைக்கு வேணால் போங்க, கஷ்டப்பட்டு படிங்க. ஏன்னா காமராஜரே சொல்லியிருக்காரு, பிச்சை எடுத்தாலும் படிக்க படிக்க வைப்பேன் அப்படின்னு. எஸ், அஃப்கோர்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா பிச்சை எடுத்தால் கூட தப்பே கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படின்றது எந்த விதத்தில் தப்பாகும்? ஸோ கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவ் வரும். அந்த மோட்டிவ் வந்து உங்கள் படிப்பு மீது வரும்போது உங்கள் படிப்பு இருக்குல்ல, அந்த படிப்பு உங்களை ஒரு இடத்துல போய் உட்கார வைக்கும். அப்படி உட்காந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் தாராளமாக கால் மேலே கால் போட்டு இன்னும் 4 பேருக்கு சொல்லலாம், டேய் தம்பி படிடா அப்படின்னு. அசுரன் ஒரு டைலாக் வரும், படிச்சு மேலே போ, அவன் உனக்கு பண்ணதை நீ உனக்கு கீழே இருக்கவனுக்கு பண்ணாத அப்படின்றது தான் படிப்பு சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் பணம் அப்படி கிடையாது. உனக்கு கீழே இருந்தாலும் சரி மேலே இருந்தாலும் சரி அவன் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு நீ பணம் சம்பாதிக்கிறியா, சந்தோஷமா இருக்கியா, போயிட்டே இருந்தோம். ஆனால் நீ சம்பாதிக்கிற பணம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நீங்கள் பணமானா கூட உங்கள் கூட வராது. நன்றி. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.